அடுத்து இரண்டு எளிமையான ஆனால் மிகவும் முக்கியமான சூத்திரங்கள். மோசமாக வேயப்பட்ட வீட்டை மழை ஊடுருவது போல பக்குவமடையாத மனதில் மோகம் ஊடுருவுகிறது. இன்னைக்கு மோகம்ங்கிற வார்த்தையை யாரும் பயன்படுத்துகிற மாதிரி தெரியல. இன்னைக்கு வந்து அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறவங்களெல்லாம் ஆன்மீகவாதிகளாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். புத்தர் சொன்னதோ ஆசையே துன்பத்துக்கெல்லாம் காரணம். ஆனால் நடக்கிறது என்ன யோசிச்சு பாருங்க. இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் வந்து ஓஷோ, ரோல்ஸ் ராய்ஸு, எவ்வளோ எல்லாம் என்ன ஒரு செல்வந்தாராக வாழ்ந்தார் அவர். அவர் உண்மையிலேயே அவர் ஒரு மெய்ஞானி தான். ஆனால் நான் சொல்லியிருக்கேன், என்னோட ஓஷோ குறித்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன், மெய்ஞானம்ங்கிறது எல்லோருக்குமே சாத்தியம் உண்டு. நிறைய பேருக்கு அந்த நம்ம மீறி ஒரு மிஸ்டிக்கல் அனுபவங்கள், புரிதல்கள் கிடைக்கும். அது நம்முடையது கிடையாது, அது நமக்கு நிகழ்வது. ஒரு மின்னல் வந்து யாருக்கும் சொந்தம் கிடையாது. மின்னல்ல சில தெரிப்புகள் கிடைக்கும். நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம், நம்ம ஒரு மலையை நோக்கி சிகரத்தை போயிட்டுருக்கோம் அப்படின்னா பாதையே தெரியாத ஒரு மின்னல் வந்து பளிர்னு ஒரு வெளிச்சம் தரும் நம்மளுக்கு. அப்போது அந்த மின்னல் வெளிச்சத்தில் ஒரு செகண்டில் நம்ம அந்த பாதையை நம்ம புரிந்து கொள்ள முடியும், அந்த பாதையை நம்ம மேற்கொள்ள முடியும். அதுக்கு தான் அந்த திறப்புகள், அந்த புரிதல்கள் கிடைக்கின்றன. அதுக்கு நம்ம சொந்தம் கொண்டாடுறதுங்கிறது ஒரு விதமான கயமைத்தனம். ஆனால் அதை தான் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலங்காலமான இப்போ சமீப காலமாக சொல்கிறேன். கடந்த காலங்களில் மனிதர்களுக்கு அந்த புரிதல் இருந்தது. நம்ம ரிஷிகளும் சரி, நம்ம கோவிலை உருவாக்குனவங்க, சிற்பங்கள் செய்தவர், இவங்கெல்லாம் யாருமே தங்கள் அகங்காரத்தை முன்வைக்கலை. அவங்களுக்கும் சில திறப்புகள் மூலமாக, மெய்ஞானம் மூலமாக தான் சில காட்சிகள் கிடைச்சிருக்கும். அதன் மூலமாக தான் அந்த கோவிலெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க, ஓவியங்கள், சிற்பங்கள்லாம் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு அகங்காரம் ரொம்ப வலுவடைஞ்சு போச்சு. நம்ம வாழ்கிற வாழ்க்கை அறுபது வருஷமோ எண்பது வருஷமோ அது வந்து ஒரு பொருட்டுக்கும் மதிப்பு கிடையாது. நம்ம அந்த வாழ்க்கை வாழ்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் புரிதல்கள் வந்து மனிதகுலம் முழுவதுக்குமானது, நமக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. நம்ம காற்றில் பூக்கும் ஒரு மலரை போன்றவர்கள் தான். நமக்கு கிடைக்கும் திறப்புகள் வந்து அந்த காட்டுக்கு முழுவதுக்கும் சொந்தம், நமக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சிக்காம தான் இன்றைக்கி பலரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த மோகம்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம எதன் மேலமாவது ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம பாதையில் நேரடியாக செல்ல முடியாது, நம்மளை பாதையில் திசை தவறிடுவோம். அப்புறம் ரொம்ப கஷ்டம் திரும்பியும் மீண்டு கொண்டு வருவது.
ஸோ என்னோட இயற்பெயர் மோகன். நான் ரொம்பவும் கூச்சப்படுற பேர் உண்மையை சொல்லப்போனால் அதுக்கு. ஏன்னா என- எனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். எனக்கு அது அது என்னமோ ஒத்து வராது. அந்த பலருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். அதுவே எனக்கு ஒரு அன்ஈசினஸ் தரும். நான் அப்படி ஒரு அட்ராக்டிவான பர்சனாக இருக்கவே விரும்பினது கிடையாது என் வாழ்க்கையில். ஏன்னா எனக்கு தேவையானது அன்பு. வீணான கவனம் வந்து அன்பை தராது, தேவையற்ற தொல்லைகளை தான் தரும்னு நான் உணர்ந்திருக்கேன். அதனால் கவனமாக இருங்க. வேறு என்ன சொல்வது? நான் ஏற்கனவே சொன்னது போல் வேறு இடத்துல எண்ணம், சொல், செயல் இப்படி தான் நம்ம வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் பெறும். நம்ம போர் அடித்து போய் சலிச்சு போய் உட்காந்துருக்கும்போது காஃபி சாப்பிட்லாமா, ஒரு சினிமா பார்க்கலாமா, ஃப்ரெண்டை போய் மீட் பண்ணலாமான்னு ஒரு எ- ஒரு உணர்வு தோன்றும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த போர் அடிக்கிறதுங்கிறது ஒரு உணர்வு, சலிப்புங்கிறது ஒரு உணர்வு. அது எண்ணமாக உருவெடுக்கும். அதை வந்து நம்ம ஒரு சிந்தனையாக மாற்றி சொல்லா ஒரு வடிவம் தருவோம். அப்புறம் அது செயலாக வெளிப்படும். இப்போ இதன் பின்னாடி இருக்கிற நோக்கம் முக்கியம். அந்த நோக்கத்தின் மூலமாக தான் நாம் புற உலகோட கனெக்ட் பண்ணுறோம். இப்போ அந்த நண்பரை போய் பார்க்கலான்னு தோணுது, சரின்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் ஏதாவது ஒரு சாக்கு வேணும்ல. சும்மா போயிட்டு சொல்லணுன்னா எவ்வளோ பேர் ஏற்றுக்குவாங்க? உடனே உன்கிட்ட அந்த புக்கு வாங்கலான்ட்டு வந்தேன், இல்லை ஒரு சந்தேகமாக இருந்தது அப்படின்னு ஏதாவது ச- சமாளிப்போம். ஆனால் உண்மையாக சில நண்பர்களும் இருப்பாங்க. அது அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படின்னு உன் ஞாபகம் வந்துடா, உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதான் வந்தேன் அப்படின்னா அது உண்மையான அன்பு. அந்த இடத்துல நோக்கம் உண்மையானது. ஆனால் அதுவே மோகமாக இருந்தால் யோசிச்சு பாருங்க, நம்மால் நேரடியாக அதை வெளிப்படுத்த முடியாது. ஏதாவது மறைமுகமாக, சூசகமாக, கண் பார்வையில், சைகையில் இப்படி தான் திருட்டுத்தனமாக வெளிப்படுத்துவோம். அப்படி தான் நமக்குள்ள பொய் உள்ளே போகும், உள் அஹ் இருள் சூழத் தொடங்கும். அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க. நன்கு வேயப்பட்ட வீட்டை மழை ஊடுருவாதது போல நன்கு பக்குவமான மனதில் மோகம் ஒருபோதும் ஊடுருவாது. ஸோ அது கவனமாக இருக்கணும். அதான் நன்கு வேயப்பட்ட வீட்டை மழை ஊடுருவாததுன்னா எங்கேயுமே இடைவெளியே இருக்கக்கூடாது. நம்ம அதாவது நம்மளுக்கு பல உ- எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்து வரும். நம்மள அறியாமல் ஒரு பாட்டை வந்து ஹம் பண்ணிக்கிட்டு இருப்போம். திடீர்னு எங்கிருந்தோ இந்த பொருள் வாங்கலாம் அப்படின்னு ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அது எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. அதுவும் இன்றைய உலகம் வந்து விளம்பர உலகம். எங்கெல்லாமோ இருந்து எப்படி இல்லாமோ நம்முடைய கவனத்தை கவர்றதுக்கு பலரும் முயன்று கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய கவனத்தை ஒரு முப்பது செகண்ட் எடுத்துட்டாங்கன்னா அதன் மூலமாக நைஸாக நம்ம வாழ்க்கையை உருவி எடுத்துட முடியும்னு அவங்களுக்கு தெரியும்.
ஸோ, அதனால கவனமாக இருக்கணும். நன்கு வேயப்பட்ட வீட்டைன்னு அதான் மீன் பண்றாரு. நமக்குள்ள எண்ணங்கள் எழும்போதே நம்ம தெளிவாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மனதை வந்து மோகம் ஊடுருவாது. அப்போ நம்ம அந்த ஒரு சூழலை நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிக்கணும். நம்ம வாழ்கிற உலகம் சிக்கலாக இருக்குன்னா நாமளும் அதை சிக்கல் ஆக்கிக்கிறோம். நம்ம ரொம்ப திறந்த மனதோடு இருந்தோம்னா கண்டவனும் வந்து கண்ட குப்பையை போட்டுக்கிட்டு இருப்பான் நம்மளுக்குள்ள. அதையெல்லாம் சமாளிக்கும் திறன் நம்மளுக்கு வேணும். நம்ம ஒரு சில கணங்களில் ஒரு மூடிய மனம் கொண்டவர்களாக இருப்பது தேவைதான். அதான் அது வந்து ஒரு நுட்பமான விஷயம். எப்போ நம்ம மூடி இருக்கணும், எப்போ திறந்த மனதோடு இருக்கணுங்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். அதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். இதை ப- ப- புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையானது. அதான் தம்மபதத்தோட சிறப்பே. ரொம்ப சிக்கலான சூத்திரங்கள் கிடையாது, தத்துவார்த்தமானவை கிடையாது. ஆனால் ரொம்ப முக்கியமானது இதெல்லாமே. இதில் ஒன்று ரெண்டை நம்ம ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் கடைப்பிடிச்சாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம். அது எப்படி நடக்குதுங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.